மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. இன்னைக்கு 2K love story எங்களுடைய திரைப்படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. தேட்டரில் எல்லா தேட்டர்லையுமே நல்ல ரெஸ்பான்ஸ். காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ஸ்க்ரீன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் thanks வந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரிலீஸ் ஏற்படுத்தி கொடுத்த தனஞ்சயன் சார். இந்த திரைப்படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தனஞ்சயன் சார் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எங்களை வந்து ஒன்று சேர்த்துருச்சு. கேமராமேன் வந்து இன்னைக்கு கேமராமேனா நிற்கிறாருன்னா அது காரணம் தனஞ்சயன் சாருடைய ஒரு கையெழுத்து தான். ஸோ அதை வந்து நிறைய மேடையில் நான் மிஸ் பண்ணிட்டேன். முதல்ல அவருக்கு என்னுடைய தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். நான் அற்புதமான ஒரு கேமராமேனை இந்த திரைப்படத்தில் என்னால் கொடுக்க முடிஞ்சுச்சு. 2K love story படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலேருந்து ரொம்ப பாசிட்டிவான ரிவ்யூ வந்துட்டு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. என்னுடைய வெண்ணிலா கபடி குழு, அழகர்சாமி குதிரை, ஆதலால் காதல் மாதிரி ஒரு ப்ளசண்டான ஒரு திரைப்படம், ஒரு வித்தியாசமான ஒரு திரைப்படம். கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஜெகவீரை வந்து ஹீரோ இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஹீரோ வரும் அப்படி. மீனாட்சி கோவிந்தராஜன் என்னுடைய படங்கள் 2 படங்கள் முன்னாடி பண்ணியிருந்தாலும் இந்த படத்தில் பர்டிகுலராக வந்து இவங்க மேலே தான் ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இவங்களுடைய ரோல் ரொம்ப பேசப்படும். எல்லாருமே வந்து இவங்களை பாராட்டும் போது என்னுடைய ஸ்கிரிப்டுக்கு கிடைச்ச வெற்றியாக நினைக்கிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அது ஆட்டோமேட்டிக்.
இறுதியாக என்னுடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சிவன், அவர் இல்லைன்னா இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்காது. இந்த கதை மேலே வச்சிருந்த நம்பிக்கை, ஒரு நண்பனுக்காக இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்க வந்தார் விக்னேஷ். அவருடைய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் திரைப்படம். சுசீந்திரன் சார் மூலியமாக லான்ச் ஆகிறதுல ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் நினைக்கிறேன். படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பாசிட்டிவாக, ப்ரீஸியாக, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கிற ஒரு திரைப்படம். தயவுசெய்து படத்தை பப்ளிக் போய் ரீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நல்ல படமாக வந்திருக்குது. இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. என்னையும் கொண்டு போய் நீங்கள் பப்ளிக்கில் ரீச் பண்ணுறது உங்கள் கையில் தான். நன்றி. அப்புறம் இதில் வந்து தனஞ்சயன் சாருக்கு இவ்வளோ பெரிய படமாக மாற்றினதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் விக்னேஷ் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பிரஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல சுசீந்திரன் சார், ரொம்ப நல்ல மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். எனக்கு ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Producer Vignesh, thank you so much. Dhananjayan sir, இந்த படத்தை ஒரு இன்னொரு படி மேலா எல்லாருக்கும் கொண்டு சேர்த்ததுக்கு Dhananjayan sir, thank you so much. DOP and other casting crew எல்லாருக்கும் நன்றி. அண்ட் படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் புது முகங்கள், நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும், மக்கள் கிட்ட போய் சேர்க்கணும். படத்தை பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். சிட்டி லைட் பிக்சர்ஸ் சார்பாக எங்களோட முதல் படம். சுசீந்திரன் சாருக்கு தான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அருமையான கதையை என்கிட்ட டைரக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ரெண்டாவது தனஞ்சயன் சாருக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறப்போ எழுதிட்டு இருக்கும்போது சார் பார்த்துட்டு அவரே ஒரு பாசிட்டிவாக சொல்லி ரிலீஸ் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி சார். படத்தை பார்த்துட்டு ஆடியன்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்கிறாங்க. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மீடியா பீப்புளுக்கு ரெக்வஸ்ட் you, படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துங்க. எல்லாரும் சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப நன்றி, thank you.
அவர் பேச மாட்டார் சார்.
பேசுறீங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே 14 பிப்ரவரி பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு வேலண்டைன்ஸ் டே படமா நம்மளுக்கு வந்து 2K love story படம் வந்திருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 9 தமிழ் திரைப்படங்கள் வந்திருந்தாலும் நம்பர் 1 திரைப்படமா எல்லோராலுமே அவ்வளோ தூரம் எல்லா தியேட்டர் உரிமையாளர்கள் எல்லாமே ப்ரிஃபர் பண்ணதே வந்து 2K love story தான். அதுக்கு ஒரே காரணம் சுசீந்திரன் சார் தான். அவர் படம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தியேட்டர் ஓனர்லாம் சொன்னது நம்ம சுசீந்திரன் சார் படம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 200 திரையரங்குகளை ரிலீஸ் பண்ணாங்க. அதுவே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிக்கு என்னன்னா ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும்போது பெரிய சேலஞ்ச் என்னன்னா நம்மளுக்கு ஷோஸ் கிடைக்கணும், தியேட்டர் கிடைக்கணும். அது வந்து சுசீந்திரன் சார் பேரால எங்களுக்கு இந்த படத்துக்கு ஒரு பெரிய ரிலீஸ் கிடைச்சது. இன்னைக்கு ரிலீஸ் ஆன பிறகு நிறைய திரையரங்குகள் கால் பண்ணிட்டே இருக்காங்க, எங்களுக்கும் கொடுங்க, படமும் கொடுங்க அப்படின்னு. நாங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கோம். காலில இருந்து வந்து எங்கெங்கெல்லாம் தியேட்டர்லாம் இன்க்ரீஸ் ஆகுதோ அங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரே காரணம் சுசீந்திரன் சார் இந்த இளமையான ஒரு படம், இளைஞர்கள் இந்த மாதிரி எப்படி இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையை எப்படி அணுகுறாங்க, அதை விட எவ்வளவு மெச்சூர்டான ஒரு மனப்பான்மையில இருக்காங்க. நம்மளாம் நினைக்கிறோம் இளைஞர்கள்லாம் வந்து இர்ரெஸ்பான்சிபிள், அவங்களுக்கு வந்து ரொம்ப கேஷுவலா வாழ்க்கையை எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்கோம். பல பேரண்ட்ஸ் அப்படிதான் நினைப்பாங்க. இந்த படத்தை பார்த்த பிறகு ஒரு விஷயம் தான், இப்ப நான் வந்து காசி டாக்ஸ்ல இருந்து நிறைய எனக்கு ஆடியன்ஸோட ஃபீட்பேக் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுல நிறைய இளைஞர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த படத்தை எங்க பேரண்ட்ஸை நான் பார்க்க வைப்பேன், ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு புரியும் நான் எந்த அளவு தெளிவா இருக்கேன், காதல் என்ன என்ன, நட்பு என்ன என்ன, எவ்வளவு தெளிவா இருக்கேன்னு அந்த ஒரு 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 இளைஞர் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி நிறைய பேர் கேர்ள்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, எங்க பேரண்ட்ஸை பார்க்க வைக்கணும் இந்த படத்தை அப்படின்னு. அது வந்து ஒரு எல்லா பேரண்ட்ஸும் பார்க்க வேண்டிய ஒரு படம், இளைஞர்கள் மேல நம்பிக்கை வைக்க வேண்டிய ஒரு படமா மாறிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சிறப்பான படைப்பை கொடுத்த சுசீந்திரன் சாருக்கு நன்றி, விக்னேஷ்க்கு நன்றி. விக்னேஷ் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு படமா எடுக்கிறாரு. அவர் இவ்வளோ குவாலிட்டியா ஒரு படம், எந்த காம்ப்ரமைஸ் இல்லாம ஒரு குவாலிட்டியான படத்தை கொடுத்திருக்காரு. அவருக்கும் என்னோட நன்றிகள். இந்த படத்துல பணியாற்ற எல்லோருக்கும் ஒரு பெரிய வெற்றி படமா அமையும் நான் எதிர்பார்க்கிறேன். பர்டிகுலரா இமான் சாருக்கு நன்றி. அவருடைய பிஜிஎம்மும் சரி, பாடல்களும் சரி, மிகப்பெரிய லெவலில் இந்த படத்துக்கு சப்போர்ட்டா அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் ஊடக நண்பர்கள் மூலமா ஆடியன்ஸ்க்கெல்லாம் சொல்றேன். ஒரு படம் வரும்போது திரையரங்குகளை எல்லாரும் போய் பாருங்க. திரையரங்குகளை நீங்க பார்த்து சப்போர்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்க. இந்த மாதிரி படத்தை யூத் எல்லாருமே அவங்க ஃபேமிலியோட பாருங்க. அப்பதான் அடுத்த கட்டம் எல்லாருக்கும் ரீச் ஆகும். ஊடக நண்பர்களும் இந்த படத்தை உடனே மக்கள் மத்தியில கொண்டு சேர்ந்துக்கான எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கணும் உங்களை கேட்டுக்கிறேன்.
ஜக்வீருக்கு வாழ்த்துக்கள். தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிற ஜக்வீர் நல்லபடியாக வெற்றிகரமாக அமையணும். அதே மாதிரி மீனாட்சி கோவிந்தராஜ் நல்ல இந்த படத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொமோஷன்லேயும் சரி, எல்லா இதுலேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அவங்க ஹீரோயினா இந்த படத்துல அருமையாக நடிச்சிருக்காங்க. எல்லோருமே இந்த டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் ஒரு நல்ல வெற்றிகரமான படமா அமையிறது இப்போ மக்கள் கையில் இருக்கு. ஊடகங்கள் எல்லாருமே ஜாலியா என்ஜாய் பண்ணி படம் பார்த்தோம், ஒரு நல்ல படம் கொடுத்தோம்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த கட்டமா நீங்க எல்லோருமே பப்ளிக்கெல்லாம் இந்த படத்தை பார்த்து அதே மாதிரி ஒப்பீனியன் கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணீங்கன்னா இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படமா வரும். அது வரத்துக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. படத்துல குவாலிட்டி இருக்கு. நீங்க திரையரங்குல வந்து படம் பார்க்கணும்னு உங்க எல்லாரையும் தாழ்மையோடு கேட்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
வந்திருக்க பிரஸ் மீடியா எல்லாருக்குமே thank you. படம் பார்த்துருக்கீங்க, படம் நல்லா இருக்குன்னு நம்புறேன். இந்த படத்தில் வந்து ராசுகுட்டின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஒரு மிகப்பெரிய ஒரு கேரக்டர் எனக்கு சுசீந்திரன் சார் கொடுத்துருக்காரு. Thank you so much sir. இதுக்காக நான் என்றென்றும் கடமைப்பட்டிருப்பேன். Thank you sir, thank you.
Rajkutti sir நல்லா இருக்கு. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
சரி, இருங்க, கேள்வி கேள்வி
ஆ கேள்வியா?
கேள்வி கேட்டு அப்புறம் போயிடலாம்.
வாங்க வாங்க, கேமராமேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ
பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி. ப்ரொடக்ஷன் அண்ட் தனஞ்சய் சார் எல்லாருக்கும் நன்றி. அதை தாண்டி நான் பெரிய thanks இன்னைக்கு சொல்லணும். இன்னைக்கு விஷுவலாக அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்னா என்னோட ஃபுல் பேக்கப்பாக இருந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்து பண்ண வச்ச பிரதர் சுசீந்திரன் பிரதரோட சப்போர்ட் இல்லைன்னா இன்னைக்கு நான் என்னோட பெரிய ட்ரீம் ஆக்சுவலாக ஒரு சினிமாட்டோகிராஃபர் ஆகி ஒரு படம் பண்ணோன்னா இன்னைக்கு நான் அதை பார்த்து அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். இன்ன வரைக்கும் எனக்கு அவர் பேக்கப்பாக நின்று பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லா கிரெடிட்டும் அவருக்கு தான் சேரணும். ப்ளஸ் கெலோ என்னோட ஆர்டிஸ்ட் கூட பண்ண அவங்களெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் ஆக்சுவலாக. இன்னும் மோர் நிறைய பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thank you.
கேள்வி கேள்வி.
இந்த பிரசாந்த் ஷாலினி நடித்த பிரியாத வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு படம் அந்த கருவை மையப்படுத்தி தான் இந்த
இல்லைண்ணே, இது வந்து இப்போ இந்த ஜென்ரேஷனுக்குள்ள நிறைய பசங்களை மீட் பண்ணும்போது எல்லா பசங்களுக்குமே ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அப்போல்லாம் ரொம்ப ரேரு. இப்போ நிறைய பசங்க ஒரு பொண்ணுக்கு லவ்வர் கூட இல்லாமல் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்டுன்னு ஒரு பையன் இருக்கான், அது ஹெல்த்தியான விஷயம். அதே மாதிரி வந்து ஒரு பையனுக்கும் ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு இருக்கான், அது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். அப்படித்தான் இன்னொன்று எங்க குடும்பத்திலேயே வந்து எங்க சித்தப்பா பொண்ணு, எங்க சித்தப்பா அடிக்கடி வந்து ஒரு பையனோட பேசுறதே வந்து அவர் திட்டிகிட்டே இருப்பாரு. அது அந்த அவ வந்து புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்றான், ஆனா அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எங்க ஃபேமிலியில் நடக்கக்கூடிய இன்சிடென்ட் இதெல்லாம் இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த படம்.
எப்படின்னா அது கிண்டல் பண்ற மாதிரி இருக்க மாதிரி ஸ்பீடா மூவ் பண்ண என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்ற மாதிரி நீங்க என்ன
இல்ல இல்ல, சி, அந்த ஏஜுக்கான மெச்சூரிட்டியில அந்த பொண்ணு பேசுறான், அந்த பொண்ணு பேசுறா. இவன் வந்து இவனுடைய பக்குவத்துல இவன் பேசுறான். ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒவ்வொரு மெச்சூரிட்டி இருக்கும். லவர்ஸ்க்குள்ள அந்த அந்த ஏஜ் மெச்சூரிட்டியில சின்ன ஒரு ஒரு லெவல் மேலே ஏறி இறங்கும். பட் அந்த புரிதல் ஒரு ஃபைனலாக வரும்போது சரி ஓகே அவன் சொன்னது கரெக்ட் தானே அப்படின்னு அந்த பொண்ணு புரிஞ்சுக்கும். இல்லை அந்த பொண்ணு கோவப்பட்டது கரெக்ட் தானே அப்படின்னு இவனும் புரிஞ்சுக்குவாங்க. அது எல்லா லவ்வர்ஸுக்குள்ளேயுமே அந்த ஒரு சின்ன ஒரு ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்கும்போது இந்த சண்டைகள் வரும் சகஜம்.
அந்த புரிதல் அந்த
புரிதல் புரியும் நினைக்கிறேன்.
இல்ல, அந்த எமோஷனல் சுச்சுவேஷன்ல நம்ம லீகலா யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா, இல்ல இது நமக்கு தோன்றதா
இந்த எமோஷனல் சுச்சுவேஷன்ல வந்து நம்ம வந்து எப்பயுமே நிதானமாக தான் இருக்கணும். எப்பப்பெல்லாம் நீங்க கோவம் வருதோ நீங்க நிதானமா கோவத்துல நிதானமா முடிவு எடுக்கிறவங்க இந்த உலகத்துல இருக்கீங்க. அதுதான் உண்மையான விஷயம். அதான் ரொம்ப முக்கியம். தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you so much, thank you so much.